மதியம் லஞ்சுக்கு சுரைக்காய் பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரசத்துக்கு, புளிக்குழம்புக்கு, காரக்குழம்புக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து குறையா தான் போடணுங்க. சின்ன கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி தண்ணியை விட்டு மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. சுரைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சுரைக்காய் சின்ன சுரைக்காய் போட்டிருக்கேன். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, பருப்பு வேறு அளவு போட்டுக்கோங்க. வெடி சத்தம் டமார் டிமீர்னு கேட்குங்க. இப்போ பருப்புக்கு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. உங்கள் குக்கருக்கு தகுந்தபடி விசில் விட்டுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பூண்டு அரிசி, அப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சம், தேங்காய்ங்க துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாக ஊற்றி அரைச்சிடாதீங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. குக்கரில் வந்து பருப்பும் சுரைக்காவும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் நிறைய இருந்துன்னா எடுத்துருங்க. எடுத்து ரசத்தில் ஊற்றுங்க. அதில் நினைக்க நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்ருங்க. தூர வேஸ்ட் பண்ணாதீங்க. பருப்பு தண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுரைக்காயில் உள்ள தண்ணி சாப்பிட்றது நல்லது. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கூட்டு வந்து நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம மசாலாவை ஆட் பண்ணி உப்பும் கருவேப்பிலை தழையும் போட்டு கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாளிசம் பண்ணணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விடுங்க, நல்லா கொதிச்சிருங்க. இப்போ இறக்கிட்டு நம்ம கடாய் அடுப்பில் வச்சு தாளிசம் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு தாளிங்க. சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளிங்க. கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. சூப்பரான சுரைக்காய் கூட்டு ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசத்துக்கு தான் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சுரைக்காய் கூட்டு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.